மழைநீர் வடிகால் பணிகள் சென்னையில் முழுவதுமாக முடிந்துள்ளது. கொசஸ்தலை ஆறு பணிகள் மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் 6 மாத காலத்தில் முடிவடையும். வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள சென்னை மாநகராட்சி தயார். அமைச்சர் கே.என். நேரு பேட்டி. சென்னை தியாகராய நகர் சட்டமன்ற தொகுதியில் வடபழனி பகுதியில் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 75 லட்சம் மதிப்பீட்டில் மறுசீரமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு திடல் மற்றும் சிறுவர் விளையாட்டு பூங்காவை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என். நேரு துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தியாகராய நகர் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கே.என். நேரு, வடகிழக்கு பருவமழைக்கு அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தற்போதிருந்து எடுக்கப்பட்டு வருகிறது. மெட்ரோ பணியில் நடைபெறும் இடங்களிலும் தண்ணீர் தேங்காமல் இருக்க நடவடிக்கை, ஆகாய தாமரை அகற்றுவது போன்ற வேலைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை எதிர்கொள்ள சென்னை மாநகராட்சி தயாராக உள்ளது. மழைநீர் வடிகால் பணிகள் சென்னையில் முழுவதுமாக முடிந்துள்ளது. கொசஸ்தலை ஆறு பணிகள் மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் 6 மாத காலத்தில் முடிவடையும். தண்ணீர் எங்கெல்லாம் சாலையில் தேங்குகிறதோ அங்கெல்லாம் கான்கிரீட் சாலைகளை அமைக்க டெண்டர் விடப்பட்டுள்ளது. தண்ணீர் தேங்காத அளவிற்கு எல்லா மாதிரியான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது.
9 கிரவுண்டு OSR land சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து இது நான் டெவலப் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு டெவலப் பண்ணணும்னு கேட்டார். நாங்கள் இப்போ மாநகராட்சியிலேருந்து அவர் கேட்குறத டெவலப் பண்ணுறதுக்கு சொல்லியிருக்கோம். இந்த பக்கத்தில் இன்னொரு இடம் இருக்காட்டுக்கு பூங்கா, இதே அளவு அதையும் வந்து டெவலப் பண்ணி தரணும். அதையும் மாநகராட்சி நிதியிலிருந்து அதை டெவலப் பண்ணுறதுக்குள்ளே ஏற்பாடு பண்ண போகிறோம். வேறு என்ன கேளு சொல்லுங்கள்
சார், அக்டோபர் மாசத்துல வடகிழக்கு பருவமழை துவங்க இருக்கு. சென்னை மாநகராட்சி
சார். ஏற்கனவே அதற்காக தனியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து செயலாளர்கள் அனைத்து அமைச்சர்களையும் கூப்பிட்டு கூட்டம் போட்டு எல்லா இடத்துலையும் மழை வரப்போகுது, ஆனால் ஏற்கனவே செய்ய வேண்டிய அடிப்படை வேலைகளை செய்ய சொல்லி உத்தரவு தந்து அந்த வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த மெட்ரோ ரயில் நடைபெறுகிற இடத்துல ஒரு சில இடங்களில் பிரச்சனை இருக்குது, அதையும் பார்க்க சொல்லிட்டாங்க. மெட்ரோட அவர் சித்திக்கு IAS அவரும் வந்து பார்த்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஆகாயத்தாமரை அகற்ற பணியை ஆரம்பித்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏற்கனவே எங்கெங்கே சில்ட் இருக்கோ அந்த சில்ட்டெல்லாம் எடுக்கிறதுக்குள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். WRDக்கும் முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்காரு எந்தெந்த இடத்துல எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி. எனவே வரப்போகிற மழை எது இருந்தாலும் எதிர்கொள்வதற்கு நிர்வாகம் நிறைய முறையில் முதலமைச்சருடைய வேண்ட ஆலோசனைப்படி அது செய்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
பல்வேறு இடங்கள்ல வந்து
பொதுக்குழு எந்த அளவுக்கு உத்வேகமா இருக்கு சார்?
மழைநீர் வடிகால் பணி முழுவதுமாக முடிந்து விட்டதா? ஏன்னா இரண்டு கட்டமா பண்ணிட்டு இருந்தீங்க. மழைநீர் வடிகால் பணி சென்னை முழுவதுமாக முடிந்து இருக்கிறதா? எந்த அளவுக்கு இருக்கு?
அது எல்லா பணியும் முடிஞ்சிட்டு கொஸ்தலை ஆறு மட்டும் நடந்துக்கிட்டு இருக்கு. கொஸ்தலை ஆறு மட்டும் இருக்கு, பாக்கி பணியெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள லோக்கலில் நடக்கிற வேலையெல்லாம் நம்ம தெருவில் சாலைகளில் நடக்கிற பணிகள் முடிந்திருக்கிறது. கொஸ்தலை ஆறு பணி இன்னொரு 6 மாத காலமாக அது முடியும்.
பொதுக்குழு நடந்து முடிஞ்சிருக்கு.
சார், பல்வேறு இடங்கள்ல மின்சாரம் உள்ளிட்ட இபி வந்து சாலை பணிகள் வந்து இதை தோண்டி இருக்காங்க. அந்த பணிகள் எப்போ சார் முடியும்?
சாலை இப்போ ஏற்கனவே சாலை பணிகள் கிட்ட 5000 ரோடு.
சாலைகள் பல்வேறு இடங்கள் ரோடு குண்டு குழியுமா இருக்கு.
5000 ரோடுக்கு டெண்டர் விட்டுட்டோம். நீங்கள் எந்தெந்த இடத்துல தண்ணீர் தேங்குங்கின்ற தெரிகிற இடத்தை அதை கான்கிரீட் சாலைகளாக மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறது. தண்ணீர் தேங்காத அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யணும். சென்னையில் இருக்கிற 35,000 சாலைகள் இருக்கிறது என்று கருதுகிறேன். 5000 சாலைகளை போட சொல்லி மாண்பு முதலமைச்சரும் அதுக்காக நிதி ஒதுக்கப்பட்டு டெண்டர்லாம் விட போட்டு சாலைகள் போட போகிறோம். என்ன?
எல்லா கட்சி.